ஏ மீனா, என்னடி யோசிச்சுட்டே இருக்க? கிரிஜாவாடி, உனக்கு தாண்டி ஃபோன் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஃபோன் சார்ஜர் வேறு போட்டிருந்தேனா, சார்ஜர் ஏற்றிட்டு உனக்கு ஃபோன் பண்ணலாம்னு நினச்சி நீனே வந்துட்ட. எப்படிடா வாங்கி வர முடியாதா, நான் வரலான்னு பார்த்தா போவேணான்னு சொல்லிட்டாங்க. ஃபோன் பண்ணணும்னு நினச்சி மறந்துட்டேன், நீனே வந்து நிற்கிற. நீங்கள் தான் மேடம் பிஸி ஆகிட்டே பாஸ் ஆகிட்டே வேலையெல்லாம் வாங்க போறியா, அதனால எங்கள் டைம் பேசவே இல்லை. நான் என்ன பண்ணாதே, நாலு தடவை பண்ணி ஃபோனே எடுக்கல, அது நேரே வந்துட்டேன். அடியே, நான் வந்து சவுண்டு கம்மியாக வச்சிருந்தேன்ல ஃபோனில், அதில் சார்ஜ் போட்டிருந்தேன்னா அதனால யாரும் எடுத்துருக்க மாட்டாங்க. நீ ஒருத்தி வந்ததே சொல்லிக்கிட்டே இருக்க. அப்புறம் உடம்புல இப்போ எப்படி இருக்க, பரவாயில்லையா? எல்லாம் பாப்பா வர நேரம் பத்தியா, நீ பாஸ் ஆயிட்ட. அடி பாவி, கஷ்டப்பட்டு நான் படித்து பாஸ் ஆனால் நீ அவ்வளோ மாதிரியே சொல்கிற பத்தியா? ஆமாம், உன் ரிசல்ட் என்னாச்சு, நீ அதை சொல்லவே இல்லை. எனக்கு எங்கடி கொஞ்சம் ஒரு 10 மார்க்கில் போச்சுடி. இருந்திருந்தா வந்திருக்கும். டைப் ரைட்டிங் இதெல்லாம் இருந்தால் கூட வந்திருக்கும். அதை நம்ம ஒன்றுமே செய்யலையே, வீணடிச்சிட்டுமே. சரி போயிட்டு போய் விடு, அதே நீ பாஸ் ஆயிட்டே, அதுவே எனக்கு பெரிய சந்தோஷம். ஒரு ரிசல்ட் நான் காலையிலே பார்த்துட்டு சரி சர்ப்ரைஸ் பண்ணலாம் தான் நீ ஃபோன் கூட அடிக்கல, அதையும் கோவம் எனக்கு. என்னடி சொல்கிற, நீ பாஸ் ஆகலையா? நான் உன்னை விட ஸ்மார்ட்டாக தான் படிப்பேன், நானே பாஸ் ஆகிட்டு நீ பாஸ் ஆகலைங்கிற, நீ என்னை விட நல்லா தானே ப்ரிப்பேர் பண்ண, நீ எப்படி பாஸ் ஆகாம போன, போய் சொல்லிட்டேன்ட்ட. இதெல்லாம் போய் யாராச்சும் போய் சொல்லுவாங்களா? நெசமாவே எனக்கு 10 மார்க்கில் போச்சு. போனால் போயிட்டு போது விடு, அதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணலாமா? அதுக்கெல்லாம் நான் ஃபீல் பண்ணவே மாட்டேன். நீ பாஸ் ஆகிட்டு அதனால எனக்கு ஒரே சந்தோஷமா இருக்கு. வீட்டில் கேக்லாம் வாங்கி வச்சுட்டு வந்தேன் தெரியுமா? உனக்கு கொஞ்சம் கூட கவலை இல்லையாடி, இவ்வளோ சந்தோஷமா வந்து சொல்கிறேன்? இதில் கவலைப்படுறதுக்கு என்ன இருக்கு? நான் பாஸ் ஆகலைன்னா நீ பாஸ் ஆகிட்டு அதுவே எனக்கு சந்தோஷம் தானே. நீ பாஸ் ஆகிட்டு நான் பொறாமப்பட்டு இருந்தா அதெல்லாம் நல்லா இருக்குமா சொல்லு? உன்னை விட உங்க அத்தை ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. என்னமோ அவங்க படிச்சு பாஸ் ஆகி வேலைக்கு போவாங்கன்னு ஒரே குஷியா தெரியாது. அவங்க அத்தை இப்படி மாறுவாங்க நினைச்சவே பார்க்கல தெரியுமா? இந்த அளவுக்கு மாறுவாங்க எங்கள் வீட்டில் யாருமே நினைக்கல. அப்படியே டோட்டலாக மாறிட்டாங்க. இதே ஒரு ஒரிஜினல் கேரக்டர் என்னன்னு யாருக்கும் தெரியல. இப்போ ஒரு வேலையும் பார்க்கறதில்ல, அவங்க தான் எல்லா வேலையுமே பார்க்குறா. நான் ஒரு சுத்து உடம்பு பெருத்துட்டேன்ல. பெருத்துட்டியா? எனக்குலாம் அப்படிலாம் ஒன்றும் தெரியல, எப்போ மாதிரி தான் தெரியும். நம்ம கிழங்கு மாதிரி தெரியுது. ஒரு ரொம்ப நாள் கழிச்சு கிட்டத்தட்ட ஒரு மாதம் இருக்குல்ல நம்ம பார்த்து, எக்ஸாமுக்கு பார்த்து அதுக்கப்புறம் பார்க்கவே இல்லை. அதனால அப்படி தெரியுதா என்னமோ எனக்கு தெரியல. டெய்லி பார்த்தா தெரியும் நீ எப்படி இருக்கேன்னு. இந்த வெயிட் போட்டு பார்த்தா தெரியும். சரி, நான் போய் உனக்கு குடிக்க ஜூஸ் எடுத்துட்டு வரேன். உனக்கு ஜூஸ் பிடிக்குமே. என்னது ஜூஸா? நான் இங்கே வந்து ட்ரீட் வைப்ப பிரியாணி வாங்கி தருவேன் ஆசைப்பட்டு வந்தா ஜூஸ் வாங்கி தந்தேன்னா ஆல்ரெடி நான் அண்ணன் சொல்லிட்டேன். அண்ணன் வரும்போது பக்கெட் பிரியாணி வாங்கி தந்தாங்க. பக்கெட் பிரியாணி சாப்பிடணும் எவ்வளோ நாள் ஆசை, நம்ம சேர்த்து சாப்பிடலாம். நீ வீட்டில் வந்து சாப்பிடணும், நீ வெளியில் வர முடியாது, இல்லைன்னா கடைக்கு கூட்டிட்டு போயிருப்பேன். நீ வர முடியாத சுச்சுவேஷனால இன்னைக்கு வீட்டில் வச்சு நம்ம செய்யறோம், சரியா? அடி பாவியலா, எல்லாம் பிளான் பண்ணி தான் வச்சிருக்கீங்களா? நான் தான் லூஸ் மாதிரி தனியாக இருந்திருக்கேன். ரிசல்ட் என்னன்னு தெரியாமல் பேசாமல் அப்படியே இருந்திருக்கேன். நீங்கள் எல்லாம் காலையில் பேசி வச்சுட்டே இருந்திருக்கீங்க. சரி, உன் தயவால் இன்னைக்கு பக்கெட் பிரியாணி சாப்பிடலாம். நான் சாப்பிட்டு சாயங்காலம் கோயிலுக்கு வர போகணும். நீ வர முடியாதுல்ல, உன்னை கூட்டிட்டு போவேனா? கூட்டிட்டு போகலாம், இருந்தாலும் வேணாம், என்னத்துக்கு? நான் போய் ஒரு அட்டை போட்டு வந்துடுறேன் சாமிக்கு, சரியா? எங்கேடி போகிற? முருகரை பார்க்க தானே போவேன், நானும் வரவா? என்ன ஒரு கோயிலுக்கு வந்து கும்பிட்டாரே, அடுத்த வர என்ன வீட்டில் இருந்து கும்பிட்டுக்க, நான் போய் உனக்கு சேர்த்து வேண்டிக்கிறேன். ரொம்ப தாண்டி பண்ணுவேன் பொடி. சரி, எனக்கு படுத்து ரெஸ்ட் இருக்கேன். உங்கள் அத்தை பாவம் தனியாக நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்காங்க, நான் போய் வேலை பார்க்குறேன். அதே பக்கெட் பிரியாணி வாங்கிட்டு வராங்கன்னா அப்புறம் என்ன ரெஸ்ட்டு? நீ என்ன போய் வேலை பார்க்க போகிற? வாசத்தை பேசி இருந்துட்டு அப்புறம் சாப்பிட்டுட்டு நீ வீட்டுக்கு போகலாம். நீ வேற, நான் சும்மா சொன்னேன். என்ன கோயில் போகிறதுனால சஷ்டி வேற, இன்னைக்கு நான் சாப்பிட மாட்டேன் உனக்கு தெரியாதா? பிரியாணி ஒன்றும் இல்லை, அவங்க அத்தனை சாம்பார் செஞ்சு அப்பளம்லாம் பொரிச்சிட்டு இருக்கா, பாயசம் வேறு செய்யறா சொல்லிட்டு நான் இங்கே ஒரு ஃபுல் கட்டு கட்டிட்டு அப்புறம் சாயங்காலம் தான் சாமி கும்பிட போகணும். ஆமாடி, நான் மறந்தே போயிட்டேன். அப்போ பிரியாணி ஆசையெல்லாம் போச்சா? இப்படி ஆசை காட்டி ஏமாத்திட்டே. உன் தயவால் பக்கெட் பிரியாணி சாப்பிடலான்னு பார்த்தேன். சரி, இன்னும் ஒரு வாரம் கழிச்சு நம்ம பிளான் பண்ணி எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம். 2 பக்கெட் பிரியாணி வாங்குறோம், நல்லா ஃபுல் கட்டு கட்டிட்டு நல்லா தூங்குறோம், சரியா?
உனக்கு என்னப்பா கவலை? எப்படி பேசிக்கிட்டே இருந்து நினைச்ச நேரத்துல சோறு வந்துடும். எங்களுக்கு அப்படியே வேலை பார்க்கணும்ல. உனக்கு என்ன, நீ மட்டும் படுப்பா, நாங்கள் போய் வேலையை பார்க்கறோம். எங்க தலையெழுத்து. ஆமாம், உங்களெல்லாம் வேலை பார்க்கறது தானே வச்சிருக்கோம். போய் பாருங்க போங்க. நான் நல்லா படுத்து ரெஸ்ட் எடுத்துட்டு ஹாயாக எந்திரிச்சு வந்து நல்லா சுட சுட சாப்பாடு சாப்பிடுவேன். ஓகே போங்க, ஓடு ஓடு ஓடு. குழுப்பு வேண்டி உனக்கு எனக்கு ஒரு காலம் வரல, அப்போ நீ வச்சுக்கிறேன்.
என்னக்கா அது வீட்டுக்குள்ளே ஆள் வந்தது கூட தெரியாமல் அப்படியே கன்னத்தில் கையை வச்சு உட்காந்துருக்கியே. அப்படி என்ன கப்பலில் மூழ்கி போச்சு கடலில்?
வாடி பிருந்தானியா. ஆமாம், கப்பல் தான் கவுருது. என்ன வாழ்க்கையே இப்படி தானே இருக்குது. மகளை நினச்சி தாண்டி இப்படியே உட்காந்துருக்கேன்.
நீ இங்கே கவலைப்பட்டுக்கிட்டு உட்காந்துருக்க, அங்கே ஒரே கொண்டாட்டமால இருக்குது.
எங்கேடி கொண்டாட்டமாக இருக்குது? எவன் கொண்டாட்டமாக இருந்தால் எனக்கு என்ன? என் மக வாழ்க்கை நானே நாசம் பண்ணிட்டேன்னு இப்படி உட்காந்து நான் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீ எவன் வீட்டில் எது நடக்கிறது அதை என்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். போறியா நீ வேற?
என்ன உனக்கு விஷயமே தெரியாதா? உன் நாத்தனார் வீட்டில் ஒரே சிரிப்பும் சத்தமாலாம் இருக்குது 2-3 நாளா.
ஆமாம், இங்கே தான் இப்போ சிரிப்பு சத்தமாக தான் இருக்காம்ல, சண்டையே வர்றது இல்லாமல் எல்லாம் கேள்விப்பட்டுட்டு தான் இருக்கேன். எல்லாம் நடிச்சுக்கிட்டே தெரிஞ்சிருக்காங்க. பிடிக்காது பிடிக்காதுன்னு சொல்லுவா மருமகளை, இப்போ பார்த்தா தலையில் தூக்கி வச்சு ஆடுறா.
நீ சரியான கூறுகட்ட ஆளால இருப்ப. சிரிப்பு சத்தம் எதுக்குன்னே உனக்கு தெரியாது. நீ இப்படியே வீட்டுக்குள்ளே இப்படி கன்னத்தில் கையை வச்சு உட்காந்துன்னு வச்சுக்க, என்ன நடக்குன்னே தெரியாது. நீ அப்படியே இப்படியே உட்காந்துக்கிட்டு அழுதுகிட்டே இருக்க வேண்டியது, வேறு ஒன்றுத்துக்கும் நீ லாய்க்கல.
என்னடி அவங்க என்னத்துக்கு சிரிச்சா என்ன, எதுக்காச்சும் சொல்லி சிரிப்பாங்க. அதெல்லாம் போய் நான் கேட்டுக்கிட்டு தெரிய முடியுமா சொல்லு? அந்த பிள்ளை தான் மாசமாக இருக்குல்ல, அதுக்கு சந்தோஷமாக இருப்பாங்க, வேற என்ன?
சச்சோ, ஒன்று என்ன சொல்லி புரிய வைக்கிறேன்? மாசமாக இருக்கல்ல, இப்போ வேலை கிடைக்க கவர்மெண்ட் வேலை பாஸ் ஆகிட்டாலும் அதுக்கு தான் ஒரே கும்மாளம்.
என்னடி சொன்ன? படித்து பாஸ் ஆகிட்டாளா? வேலை பார்க்க போகிறாளா? அவள் கவர்மெண்ட் வேலை பார்த்தா அம்புடத்தையும் அவளை பிடிக்க முடியாதேடி. மாமியார் ரொம்ப சந்தோஷமாக இருக்காளோ? என்னடி இப்படி சொல்லிப்புட்ட? இதெல்லாம் நான் நடக்கும்னு நினைக்கவே இல்லையே. சும்மா தெண்டமாக காசை கட்டி படிக்க வைக்கிறாங்கன்னு நினச்சி இப்போ பார்த்தா இப்படி வந்துருச்சு. ஏதோ லக்கு இருக்குடி, நம்மத்துக்கு தான் ஒன்றும் உருப்பட மாட்டேங்குது, தொட்டதெல்லாம் நாசமாக போகுது.
அட ஆமாக்கா, யார்கிட்டையுமே சொல்லலை. அப்படியே கமுக்கமாக இருந்துட்டாங்க. 2-3 நாள் ஆச்சு. எனக்கு காற்று வாக்கில் வந்துச்சு. அப்படியே உன்ட்ட சொல்லிட்டு போகலான்னு வந்து உனக்கு தெரியும்ல நினச்சேன். உனக்கு தெரியாதா? அவருக்கு தெரிஞ்சிருக்கும், உங்கள் வீட்டுக்காருக்கு, அண்ணனுக்கு. அவர் சொல்ல மாட்டார் உன்ட்ட, நீ திட்டுவேன். அவர் கமுக்கமாக வந்து பார்த்துட்டு வந்தாலும் வந்திருப்பார், யாருக்கு தெரியும்.
இவங்கெல்லாம் நல்லா இருந்தால் அப்படியே எனக்கு வயித்தெரிச்சலாக இருக்கேடி. ஏதாச்சும் ஒன்று பண்ணணுமேடி, ஏதாச்சும் ஐடியா இருந்தால் சொல்லியேடி. என் பொண்ணு இங்கே நல்லா இல்லாமல் இருக்கா, சந்தோஷம் இல்லாமல் இருக்கா, இவளுக்கு மட்டும் சந்தோஷமாக இருக்காள். ஏதாச்சும் ஒன்று பண்ணணுமே, ஏதாச்சும் தெரிஞ்சவங்க இருந்தால் சொல்லுவேன், ஏதாச்சும் மந்திரிச்சு விட்ருவோம்.
அப்படி நான் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் இருக்காங்க. நான் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு எப்போ வரதுன்னு கேட்குறேன். அதுக்கு என்னென்ன வேணும்னு தெரியலை, அதை நீ ரெடி பண்ணி தருவியா?
நீ என்ன வேணும்னு மட்டும் சொல்லு. எது வேணாலும் அவங்க வீட்டில் போய் நான் காலை பிடிச்சி ஐஸ் வச்சாச்சும் நான் போய் ஆட்டையை போட்டுட்டு வந்துடுவேன். நீ மட்டும் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு மட்டும் சொல்லு, எப்போ போகிறது என்னென்னு, காசு எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல.
சரி, நான் கேட்குறத மட்டும் கொண்டாந்து தந்துடு சரியா? நான் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு சாயங்காலமே வந்து சொல்கிறேன் சரியா? அவங்க நல்லா இருந்தால் எனக்கு நீ ஒரு பொருள் கேட்டால் தரமாட்டேங்க, அப்படியே மூஞ்சியை காட்டுவாங்க. இப்போ ஒரே ஆட்டமாவில் இருக்குது. எங்கள் குடும்பத்தை மட்டும் சந்தோஷமாகவே இருக்கக்கூடாது, ஏதாச்சும் பண்ணி பிரிச்சுக்கிட்டே இருக்கணும். இவங்க ஒன்றா இருந்தால் நமக்கு தான் பிரச்சனை.
அடுத்த ஒரு குடும்பத்தை பிரிக்கிறதுல எனக்கு ஒரு சந்தோஷம். இந்த சந்தோஷம் எங்கிட்ட இருந்து வருதுன்னே தெரியல. மற்ற எதுலேயுமே வர மாட்டேங்குது. பிரித்து விட்டு தான் வேலை பார்க்கணும். காசு கொஞ்சம் கூட கேட்டு நம்ம பாதி ஆட்டையை போட்டுற வேண்டியது. இந்த மாதம் மளிகை சாமான் வாங்கலாம், காசு இல்லை. உங்கள்ட்ட தான் ஆட்டையை போடணும்.
ஏதாச்சும் ஒன்று பண்ணி விடணும் அவளை சொல்லி. எப்படி இருக்காங்க இது நமக்கு தெரியாமல் போச்சு. இந்த மனுஷன் ஒரு வார்த்தை கூட மூச்சு விடலை. வரட்டும்.